இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடு.
இந்திய ஒன்றிய அரசே, தமிழ்நாடு அரசே,
இந்திய ஒன்றிய அரசு, தமிழ்நாடு அரசு,
பின்னடைவு காலி இடங்களை
பின்னடைவு காலி இடங்களை
பின்னடைவு காலி இடங்களை
பின்னடைவு காலி இடங்களை
நிரப்புவதற்கு நடவடிக்கை எடு,
நிரப்புவதற்கு நடவடிக்கை எடு,
நிரப்புவதற்கு நடவடிக்கை எடு.
நிரப்புவதற்கு நடவடிக்கை எடு.
பட்டியல் சமூக மக்களை
பட்டியல் சமூக மக்களை
பல்வேறு குழுக்களாக
பல்வேறு குழுக்களாக
பல்வேறு குழுக்களாக
பல்வேறு குழுக்களாக
பிரிக்கின்ற முயற்சியால்
பிரிக்கின்ற முயற்சியால்
பட்டியல் சமூக ஒற்றுமையை
பட்டியல் சமூக ஒற்றுமையை
சிதைக்கின்ற முயற்சியை கைவிடு, கைவிடு,
சிதைக்கின்ற முயற்சியை கைவிடு, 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 கைவிடு.
கைவிடு, கைவிடு. மாநில அரசுகளுக்கு மாநில அரசுகளுக்கு அதிகாரம் வழங்குகின்ற
மாநில அரசுகளுக்கு மாநில அரசுகளுக்கு அதிகாரம் வழங்குகின்ற அதிகாரம் வழங்குகின்ற
அதிகாரம் வழங்குகின்ற உச்ச நீதிமன்ற தீர்ப்பு
உச்ச நீதிமன்ற தீர்ப்பு
உச்ச நீதிமன்ற தீர்ப்பு அரசமைப்பு சட்டத்திற்கு
உச்ச நீதிமன்ற தீர்ப்பு அரசமைப்பு சட்டத்திற்கு
எதிரானது, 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 எதிரானது.
எதிரானது, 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 எதிரானது.
இந்திய ஒன்றிய அரசே, பாஜக பாசிச அரசே,
இந்திய ஒன்றிய அரசு, பாஜக பாசிச அரசு,
பாஜக பாசிச அரசே,
பாஜக பாசிச அரசு,
பட்டியல் சமூக மக்களுக்கு,
பட்டியல் சமூக மக்களுக்கு,
பழங்குடியின மக்களுக்கு
பழங்குடியின மக்களுக்கு
மக்கள் தொகை அடிப்படையில்
மக்கள் தொகை அடிப்படையில்
மக்கள் தொகை அடிப்படையில்
மக்கள் தொகை அடிப்படையில்
இடஒதுக்கீட்டை உயர்த்துவதற்கு
இடஒதுக்கீட்டை உயர்த்துவதற்கு
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தனியார் துறைகளில்
தனியார் துறைகளில்
இடஒதுக்கீடு வழங்குவதற்கு
இடஒதுக்கீடு வழங்குவதற்கு
இந்திய ஒன்றிய அரசே
இந்திய ஒன்றிய அரசு
தயக்கம் ஏன், தயக்கம் ஏன்?
தயக்கம் ஏன், தயக்கம் ஏன்?
தனியார் துறைகளில்
தனியார் துறைகளில்
பட்டியல் சமூக மக்களுக்கு,
பட்டியல் சமூக மக்களுக்கு, பழங்குடியின மக்களுக்கு,
பழங்குடியின மக்களுக்கு, இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு
இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு
இடஒதுக்கீடு வழங்குவதற்கு
இடஒதுக்கீடு வழங்குவதற்கு
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
பாஜக அரசே, பாசிச அரசே,
பாஜக அரசே, பாசிச அரசே,
பாஜக அரசே, பாசிச அரசே,
பாஜக அரசே, பாசிச அரசே,
தேசிய அளவில் பட்டியல் சமூகத்தின்
தேசிய அளவில் பட்டியல் சமூகத்தை
தேசிய அளவில் பட்டியல் சமூகத்தின்
தேசிய அளவில் பட்டியல் சமூகத்தில்
எண்ணிக்கை பலத்தை
எண்ணிக்கை பலத்தை
எண்ணிக்கை பலத்தை
எண்ணிக்கை பலத்தை
சிதறடிக்கும் முயற்சியிலே
சிதறடிக்கும் முயற்சியிலே சிதறடிக்கும் முயற்சியிலே
சிதறடிக்கும் முயற்சியிலே ஈடுபடும் பாஜக அரசே,
ஈடுபடும் பாஜக அரசே,
ஈடுபடும் பாஜக அரசே,
ஈடுபடும் பாஜக அரசே,
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
இந்த சதி முயற்சியை கைவிடு.
இந்த சதி முயற்சியை கைவிடு.
தேசிய அளவில் எண்ணிக்கை பலத்தை
தேசிய அளவில் எண்ணிக்கை பலத்தை
பட்டியல் சமூக மக்களின்
பட்டியல் சமூக மக்களில்
தேசிய அளவில் எண்ணிக்கை பலத்தை
தேசிய அளவில் எண்ணிக்கை பலத்தை
சிதறடிக்க சிதறடிக்க முயற்சிக்கும்
சிதறடிக்க முயற்சிக்கும்
பாஜக அரசே, பாசிச அரசே,
பாஜக அரசே, பாசிச அரசே,
பாஜக அரசே, பாசிச அரசே,
பாஜக அரசே, பாசிச அரசே,
எண்ணிக்கை பலத்தை சிதறடிக்காதே.
எண்ணிக்கை பலத்தை சிதறடிக்காதே.
பட்டியல் சமூக மக்களின்
பட்டியல் சமூக மக்களின்
எண்ணிக்கை பலத்தை சிதறடிக்காதே.
எண்ணிக்கை பலத்தை சிதறடிக்காதே.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
நூறு விழுக்காடு இடஒதுக்கீட்டை
நூறு விழுக்காடு இடஒதுக்கீட்டை
அனைத்து துறைகளிலும்
அனைத்து துறைகளிலும்
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வழங்க
பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வழங்க
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
பழங்குடி மக்களுக்கும்
பழங்குடி மக்களுக்கும்
பட்டியல் சமூக மக்களுக்கும்
பட்டியல் சமூக மக்களுக்கும் பதவி உயர்விலே இடஒதுக்கீடு வழங்க
பதவி உயர்விலே இடஒதுக்கீடு வழங்க சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் இயற்று.
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
அரசமைப்பு சட்டத்தின்
அரசமைப்பு சட்டத்தில்
உறுப்பு எண் பதினாறு நாலு ஏயின் படி
உறுப்பு எண் பதினாலு படி
உறுப்பு எண் பதினாறு நாலு ஏயின் படி
உறுப்பு எண் பதினாலு நான்கின் படி
பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை
பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை
நடைமுறைப்படுத்த, நடைமுறைப்படுத்து.
நடைமுறைப்படுத்த.